இந்த காக்கா எப்படி கருவாடை தின்னிட்டு இருக்கு? ஏ காக்கா, எனக்கு ஒரு அஞ்சாறு கருவாடு எடுத்து தாயாம். என்ன நான் சொல்லிட்டே இருக்கேன், கருவாடை எடுத்துட்டு வராம அது பாட்டுக்கு தின்னிட்டு இருக்கு. ஆஹா, இந்த பக்கம் தேங்காய் காய வச்சிருக்கு. ஏ காக்கா, கருவாடை எடுத்துட்டு வானா சும்மா வாரா? ஆ காக்கா காக்கா, என் தலையை போட்டு கொத்தியா, விடு விடு. அடி ஆத்தாடி, நல்ல நல்ல முறை கருவாடை எல்லாம் காக்கா தூக்கி வச்சிருக்கு. ஆ காக்கா,
எவட்டி அவ என் வீட்டு கருவாட்டை களவாண்டிட்டு போறது?
அடி ஆத்தாடி, எங்க அம்மா வாரியில எடுத்துட்டு வாரா.
எத்த வேற யாரும் இல்ல, அந்த களவாணி உங்க மோதான்.
பார்த்த மருமோள, அதனால தானே வாரியலோட போறேன். அவளுக்கு என் கையால இல்ல இல்ல வாரியலால அடி வாங்காம இருக்க முடியாதுல்ல.
திமிர் எடுத்தவா, இவங்க அண்ணன் வீட்டு பக்கமே வரக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. இவ என்னன்னா எங்க வீட்டு கருவாட்டை களவாண வந்துட்டு இருக்கா. ஏன் நாரி போன நாத்து, இன்னைக்கு உன் கதை நாரி போக போகுது பாருடி.
அடி ஆத்தாடி, எங்க அம்மா வாரியலோட வாடி வாரத பார்த்தா இன்னைக்கு நொறுக்கி எடுக்காம விடமாட்டா போல. இன்னும் எவ்வளவு தூரம் தான் நம்மளால ஓட கழியும். பேசாம யாருக்கும் தெரியாம நடந்து போறது போல நடிச்சிட வேண்டியதான். To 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 to. ந ந ந ந ந ந ந ந ந.
மரியாதை நில்லு பாரு.
அடியாத்தி, எங்க அம்மா பக்கத்துல வந்துட்டா போல.
நில்லுன்னு சொல்லிட்டு இருக்கேன், அவ பாட்டுக்கு போயிட்டு இருக்காள.
அம்மா என்னாச்சுமா? என்ன வாரியிலும் கையுமா நிக்க? ஏம்மா, வீடு சுத்தமா இருக்கணும், நீட்டா இருக்கணும், எந்த நேரமும் தூத்துட்டே இருப்பியே. இப்ப நம்ம தெரு சுத்தமா இருக்குன்னா வாரியிலும் கையுமா இருக்கியா? ஆ, அதுக்கு மாமியார் மருமகளும் தெருவு சுத்தம் பண்ணக்கு வந்துட்டீங்களே.
வாரியலு?
ஆமாம்மா, தெருவை தூத்து சுத்தம் படுத்தக்கு தானே வாரியில கொண்டு வந்திருக்கியா?
ஆமாட்டி, இந்த தெரு சுத்தமா இருக்கணும் தான் என் வாரியலோட வந்திருக்கேன். திமிரு பிடிச்சவள, இப்போ உன் களவான் தனத்தையும் ஆரம்பிச்சுட்டேட்டி.
எம்மா, ஏம்மா என்ன வாரியிலால அடிக்க?
களவாணி தானே பண்ணா இப்படிதான் வாரிலால சாத்து கிடைக்கும்.
மைனி, வீணா என் மேல பழிய போடாதீங்க.
ஆமா, வீணா உன் மேல பழிய போடணும்னு எனக்கு நேச்ச பார்த்து எனக்கு வேற வேலை இல்ல, வேற வேலை வெட்டி இல்ல. நீ என்ன பண்ணிட்டு இருக்க, எங்க களவாணி தானே பண்ணிட்டு இருக்க, மேல என்ன பழிய போடலான்னு தான் நான் காத்துட்டு இருக்கேன். ஆளை பாரு ஆளை.
ஏம்மா, மைனி சொல்லியது நம்பாதம்மா. வீணா என் மேல பழிய தூக்கி போடுறாங்க. இவ்வளவு நாளா எதையோ சொல்லி ஒன்றையும் என்னையும் பிரிச்சுட்டாங்க. இப்ப என் மேல களவாணின்னு உள்ள பழிய கூட தூக்கி போடுறாங்க. பாத்தியம்மா?
வாயை மூடிட்டி, வாயை திறந்த பாத்தியா வாரியலால வாயை பிச்சிரும் பாத்தியா. நான் ஒண்ணு அவ பேச்சே கேட்கல, நான் என் கண்ணால நேர்ல பார்த்தது. அதுவும் காக்கா கிட்ட டீலிங் நிறைய பேசிய டீலிங். காக்கா கிட்ட கரோடி எடுத்து தானே கேட்க இல்லட்டி.
ஆஹா, நான் காக்காவிட்ட கருவாட்டை எடுத்து கேட்டதெல்லாம் எங்க அம்மா ஒளிஞ்சிருந்து கேட்டிருக்காங்களே. ச்சே, எங்க அம்மையும் அண்ணியும் பார்த்துட்டு இருந்தத அந்த காக்கா லேசா எனக்கு சிக்னல் கொடுத்திருந்தா கூட நான் மாறி இருப்பேன். இப்படி நான் வாரியிலால அடி வாங்கியிருக்க மாட்டேனே.
என்னடி பேந்த பேந்தன்னு முழிச்சிட்டு இருக்க?
எம்மா அது அது
என்ன அது இதுன்னு வந்து இழுத்துட்டு இருக்கியா? அதான் உங்க அண்ணன் சொன்னாங்கல்ல வீட்டு வாசல்ல மிதிக்க கூடாதுன்னு. அப்புறம் என்ன தைரியத்துல நீ வீட்டு பக்கம் வந்தா?
மைனி, எங்க அண்ணன் வீட்டு வாசப்படியை தானே மிதிக்க கூடாதுன்னு சொன்னாங்க. நான் வீட்டு புற வாசல் வழியா தானே வந்தேன். கபகபன்னு கருவாட்டு வாசம் என்னை இழுத்துட்டு மைனி.
அதுக்குன்னு கலவரம் தாண்டி வந்திருப்பா. வேணும்னா ரூபா கொடுத்து வாங்கி தின்ன வேண்டியதானே. உங்க பார்ட்டி உங்க அண்ணன் சொன்னான்னு ஒரே காரணத்தினாலதான் எதிர்த்த வீட்டுல உன்னை கூட்டி வச்சிருக்கேன். இந்த கிருதி வேலையை வச்சுக்கிட்டா பாத்திக்க, உன்னை தொலைச்சி எடுத்து வீட்டு வாசல் பக்கத்துல ஒரு பெரிய மரம் நிக்கு பாத்தியா, அதுல தொங்க விட்டுருவேன் பாத்திக்க.
என்னது, மரத்துல ஊஞ்சல் கட்டியதை விட்டுட்டு என்ன கட்டி தொங்க விட்டுருவீங்களா? செய்வா எங்க அம்மா, செஞ்சாலும் செய்து போடுவா. இப்ப என்கிட்ட பேசிட்டு இருக்க வார்த்தையெல்லாம் இதுக்கு முன்னாடி என் மைனி கிட்ட தான் சொல்லிட்டு இருப்பா. இப்ப அப்படியே மாறி போயிடுச்சு. மைனி, எங்க அம்மா வாரியில எடுத்துட்டு வந்திருக்காங்க, என்ன அடிக்க எடுத்துட்டு வந்திருப்பாங்க. நீங்க எதுக்கு கையில சொலவோடு வந்திருக்கீங்க?
ம், எதுக்குன்னு இன்னும் ஒரு நிமிஷத்துல தெரியும் டி பாரு.
ஆஹா, அதே காக்கா, அதே முரல் கருவாடு. காக்கா என் கண்ணு முன்னாடி தானே முரல் கருவாடு எடுத்துட்டு போச்சு. கொஞ்சம் கூட திங்காம அப்படியே கொண்டு வருது. அதுவும் என் மைனி கையில இருக்க சொலவுல வச்சுட்டு.
ஹாய் மிக்கி.
என்னது மிக்கியா?
ஆமாட்டி, அந்த காக்கா பேரு தான் மிக்கி. நான் தாண்டி அதுக்கு சோறு போட்டு வளைக்கேன்.
என்னது, காக்காவுக்கு சுவாறு போட்டு வளர்க்குறியா?
ஆமாட்டி, உன்னை பெத்த பாவத்துக்கு கொஞ்சமாவது புண்ணியம் தேடணும் இல்ல, அதான் கொஞ்ச நாளா இந்த காக்காவுக்கு சாப்பாடு போட்டுட்டு இருக்கேன். அது பாட்டுக்கு வந்து மூணு வேளையும் நல்லா சாப்பிட்டுட்டு போகும்.
எங்க வீட்டு செல்ல பிரான்ட்டே நீ டீலிங் பேசுதியா? டீலிங்.
ஆஹா, இந்த காக்கா இவங்க வீட்டு செல்ல பிராணியா?
நீ இந்த முரல் கருவாடை தூக்கிட்டு போயிருவேன்னா இந்த மிக்கி அந்த முரல் கருவாடை காப்பாத்தி கொண்டு போயிட்டு.
இப்ப பத்திரமா என் சொலவுல கொண்டு வச்சது பாத்தியா? இந்த மிக்கிக்கு இருக்க நந்தி கூட உனக்கு இல்ல டி.
இந்த காக்கா எப்படிப்பட்டதுன்னு தெரிஞ்சிருந்தா நான் இதுகிட்ட எதுவுமே பேசியிருக்க மாட்டேனே. ஆஹா, இங்க என்ன நடக்குது?
இங்க எல்லாமே நல்லபடியா தாண்டி நடக்குது. நீ ஓரத்தி மட்டும்தான் என் உயிரை வாங்கிட்டு கிடைக்க. உன்னை போய் பிள்ளைய பெத்ததுக்கு ஒரு அஞ்சு கிலோ அரிசியாவது பெத்திருந்தா அதை நான் பொங்கி தின்னிருப்பேன்.
இன்னைக்கு இந்த முரல் கருவாடு தானே குழம்பு வைக்கணும்.
ஆமா மருமோள, நீ சுமதிய வீட்டுல போய் மாங்காய் வாங்கிட்டு வரேன்னு சொன்னேல்ல, போய் வாங்கிட்டு வா.
இந்த கத்த கருவாடு.
சரி மருமோள.
மேனகா வரட்டா? செல்லம், இன்னைக்கு எங்க வீட்டுல இந்த முரல் கருவாடு கூட என்னெல்லாம் போட்டு செய்வேன் தெரியுமா? மாங்காய், கத்தரிக்காய், வாழைக்காய், முருங்கைக்காய் எல்லாம் போட்டு செய்வேன் தெரியுமா? என்ன ஒரு டேஸ்டா இருக்கும் தெரியுமா கருவாட்டு குழம்பு. அதுவும் முரல் கருவாடு. இன்னைக்கு ஒரு பொடி புடிக்க போறோம்.
போட்டி போ. அடியே மைனிகாரி, உனக்கு இன்னைக்கு வயத்தால தான் போக போகுது பாரு, பார்த்துட்டே இரு.
நீ எல்லாம் திருந்தவே மாட்டடி.
சார், இன்னைக்கு நம்ம போட்ட திட்டம் எல்லாம் ஃபெயில் ஆயிட்டு. நாளைக்கு எப்படியாவது எடுத்துடாம விட மாட்டேன்.
மல்லிகா.
சின்ன பொண்ணக்கா, அக்கா எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்க மல்லிகா, நீ எப்படி இருக்க?
எங்க மைனிகாரி உங்க வீட்டு பக்கம் வந்துட்டாங்க இல்ல, நாங்க நிம்மதியா இருக்கோம்.
வா மல்லிகா, வீட்டு போவோம்.
அங்க வந்தா என் மைனிகாரிய பார்க்கணும். அப்புறம் ஏதாவது டென்ஷன் ஆகும். வேண்டாக்கா, இதுல இருந்து உட்காருவோம், பேசுவோம்.
ஆ, அதுவும் சரிதான்.
ஆஹா மல்லிகா, இவ எதுக்கு இங்க வந்தா? என் மைனிகாரி கூட இருந்து பாடு பேசிட்டு இருக்கியா? இவ ரெண்டு பேரும் கூட்டு சேர்ந்தா என்ன பத்தி தானே பேசுவாங்க. பேசட்டும் பேசட்டும், எவ்வளவு தூரம் பேசுறாங்கன்னு பாப்போம். இன்னைக்கு எனக்கு கெட்ட நேரமா இருக்கலாம், ஆனா வாழ்க்கை ஒரு வட்டம். எனக்கும் ஒரு நல்ல நேரம் வரும்போது உங்க ரெண்டு பேரையும் பாத்துக்கிறேன் பாருங்க. ச்சே, நான் எவ்வளவு ஜாலியா பேசுவேன், ஆனா என்ன இவ்வளவு தத்துவ மாதிரி பேச வச்சுட்டாங்களே.
சின்ன பொண்ணாக்கா, நானே உங்களுக்கு ஃபோன் பண்ணி பேசணும் தான் இருந்தாக்கா. ஒரு முக்கியமான விஷயம். ஆனா பரவாயில்ல, உங்களை நேர்லயே பார்த்துட்டேன். நேர்ல சொன்ன சந்தோஷமும் எனக்கு கிடைக்கும் இல்ல.
என்னது முக்கியமான விஷயமா?
என்ன மல்லிகா?
சின்ன பொண்ணக்கா, ஒரு சந்தோஷமான விஷயம்.
என்னது சந்தோஷமான விஷயமா? மல்லிகா சந்தோஷமான விஷயம்னா அப்ப மல்லிகா திரும்ப வெளிநாட்டுக்கு போக போறா. ஐயோ ஜாலி ஜாலி. இவ மட்டும் வெளிநாட்டுக்கு போனா எனக்கு ஜாலியான கொண்டாட்டம் தான். இவ்வளவு நாளா இவளால் தான் எனக்கு பல பிரச்சனையும். சொல்லு மல்லிகா சொல்லு, நான் வெளிநாட்டுக்கு போறேன்னு அந்த வார்த்தையை என் காதால கேட்கணும்.
என்ன மல்லிகா நல்ல விஷயம்?
ஏக்கா
சொல்லுமா என் சம்மந்திகாரியே சொல்லு.
ஏக்கா, நான் இனியும் வெளிநாட்டுக்கு போக வேண்டாம்.
என்னது வெளிநாட்டுக்கு போக வேண்டாமா? அப்படின்னா
என்ன மல்லிகா சொல்ற? வெளிநாட்டுக்கு போக வேண்டாமா அப்படின்னா?
ஆமாக்கா, என்னுடைய வேலை நம்ம ஊருக்கே டிரான்ஸ்பர் ஆயிட்டு.
என்னது இவளுக்கு வேலை டிரான்ஸ்பர் ஆயிட்டா?
ஏக்கா, அது மட்டும் இல்ல, இன்னொரு குட் நியூஸ் கூட.
என்ன மல்லிகா, வந்த நேரத்துல இருந்தே குட் நியூஸா சொல்லிட்டே இருக்க.
ஆமாக்கா,
சரி, இன்னொரு குட் நியூஸ் சொன்னேன்ல, அதை சொல்லு.
ஏக்கா, என் வீட்டுக்காரரும் வெளிநாட்டுல இருந்து நம்ம ஊருக்கு வர போறாரு.
அப்படியா மல்லிகா?
ஆமாக்கா, அவங்களும் ஏற்கனவே வேலை டிரான்ஸ்பருக்கு அப்ளை பண்ணி போட்டிருந்தாங்க. அவங்களுக்கு சக்சஸ் ஆயிட்டாக்கா. இனி அவங்களும் நம்ம ஊர்ல தான் வேலை பார்ப்பாங்க. அதனால நாங்க இங்கே ஒரு வீடு வாங்கி நானும் என் மாப்பிள்ளை இங்கே இருக்க போறோம். இனி நாங்க வெளிநாட்டுக்கு போகவே மாட்டோம்.
அடி பாவி, நாம ஒண்ணு நினைச்சா அது ஒண்ணுல நடக்குது. இனிமே இவ இங்கதான் இருக்க போறாளா? வெளிநாட்டுக்கு போக மாட்டாளா? குட் நியூஸ்ன்னு சொன்னா, ஆனா நான் அவளுக்குன்னு புரிஞ்சுக்காம எனக்குன்னு நினைச்சுக்கிட்டேன். கடைசில நம்ம தலையில மண்ணை வாரி போட்டுட்டாளே. வா எப்பளும் போல வருவா, ஒரு மாசம் இருப்பா, வெளிநாட்டுக்கு திரும்பவும் போவான்ல நினைச்சேன். ஆனா இனிமேல் இங்க இல்ல இருக்க போறாளாமே. போச்சு போச்சு, எல்லாம் போச்சு.
சூப்பர் மல்லிகா. அப்ப இனி எங்க வீட்டுக்கு வரும்போது மாப்பிள்ளையும் பொண்டாட்டியும் சேர்ந்து தான் விருந்துக்கு வரணும்.
கண்டிப்பாக்கா, வந்துட்டா போச்சு. சின்ன பொண்ணக்கா, நீங்களும் டிகிரி படிச்சிருக்கீங்களா?
ஆமா மல்லிகா, நானும் டிகிரி முடிச்சிருக்கேன்.
அக்கா, உங்க ஒரு ரெசியூமை தாங்கக்கா, நான் எங்க ஆபீஸ்ல கேட்டு பாக்குறேன். கண்டிப்பா உங்களுக்கு வேலை கிடைக்கும்.
அப்படியே மல்லிகா, நல்ல விஷயம் ஆச்சே. நானே கொஞ்ச நாள் ஆட்டு வேலை தான் தேடிட்டு இருக்கேன் பாத்திக்கா. வீட்டுல எப்பவும் காலையிலே சாப்பாடு எல்லாம் செஞ்சு முடிச்சிருவோம். அதுக்கப்புறம் ஃப்ரீயா தானே இருப்போம். சரி, நம்மளும் டிகிரி முடிச்சிருக்கோமே, வெளில வேலைக்கு போகலாமேன்னு நானும் பார்த்துட்டே தான் இருந்தேன்.
சரியக்கா, பரவாயில்ல. அப்ப நாளைக்கே உங்க ரெசியூமை என் கையில தாங்க. கண்டிப்பா எங்க ஆபீஸ்ல உங்களுக்கு வேலை கிடைக்கும்க்கா.
ஓஹோ, செட்டு சேர்க்குறீங்களோ செட்டு. மைனி வேலைக்கா போக போறீங்க? இருங்க, இப்ப வைக்க உங்களுக்கு ஆப்பு.
மல்லிகா, நான் உனக்கு வாட்ஸ்அப்ல அனுப்பினா போதுமா?
ஆமாக்கா, உங்க ரெசியூமை என் வாட்ஸ்அப்ல அனுப்புங்க, நான் என் ஆபீஸ்ல ஃபார்வர்ட் பண்றேன்.
சரி மல்லிகா, வீட்டுக்கு வான்னு சொன்னா வரமாட்டேங்கிறா.
பரவாயில்லக்கா, இன்னொரு நாள் வரேன். நாளைக்கு என் வீட்டுக்காரர் வெளிநாட்டுல இருந்து வராங்க. ஏர்போர்ட்டுக்கு நான் நாளை காலையிலே பிக்கப் பண்ண போகணும் பாத்தீங்களா?
அப்ப மல்லிகா, சீக்கிரம் எங்க வீட்டுக்கு விருந்துக்கு வரணும் பாத்திக்கா.
கண்டிப்பாக்கா, நாங்க ரெண்டு பேரும் உங்க வீட்டுக்கு விருந்து வரணும், சரியா? அத்தை கிட்ட கேட்டதா சொல்லுங்கக்கா.
ஆ சரி மல்லிகா.
அத்தை கிட்ட கேட்டதை சொல்லணுமா இல்ல? இதுல கருவாடு இருந்த அடையாளமே தெரியல. நான் திரும்ப வந்து எடுத்துட்டு போவேன்னு பயத்துல எங்க அம்மா உள்ள எடுத்து கொண்டு வச்சிருப்பா. இருக்கட்டும், எங்க அம்மாவுக்கு அந்த பயம் இருக்கட்டும். சரி, வந்த வேலையை பார்ப்போம். எம்மா எம்மா.
ஏட்டி, உன்னை இந்த நடப்பாக்கம் வரக்கூடாதுன்னு சொல்லிருக்கல, திரும்ப எதுக்கிட்டு வந்திருக்கியா? கூறு கெட்டவளா, எவ்வளவு அடி வாங்கினட்டி, கூறு கெட்டவளா, சொன கெட்டவளா, உனக்கு சூடு சொரணையே இல்லையா?
எம்மா, அதெல்லாம் இருக்கட்டும், உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் சொல்லிட்டு போலான்னு தான் வந்தேன்.
ஆமா, அப்படியே முக்கியமான விஷயத்த சொல்லி தொலைறா, சீக்கிரம் சொல்லிட்டி. என்ன வீட்டுக்குள்ள நிறைய வேலை கிடக்கு.
என்னம்மா சொல்ற? வீட்டுக்குள்ள நிறைய வேலை இருக்கா?
ஆமா, கருவாட்டு குழம்புக்கு மசாலா எல்லாம் அரைச்சி வச்சிருக்கேன், இனிதான் குழம்பு வைக்கணும். நேரம் ஆகுதுல.
ஆ, சரிதாம்மா சரிதான், நான் நினைச்சதெல்லாம் சரியாதான் போச்சு.
என்னட்டு சொல்லிட்டு கிடைக்க?
என்னமோ மருமோ மருமோன்னு அப்படியே பெருமையா சப்போர்ட் பண்ணிட்டு கிடந்தா. ஆனா இப்படி வயசான காலத்துல ஒண்ணு வேலை வாங்கிட்டு கிடைக்கா பாத்தியா?
பேசாம இருட்டி. சும்மா சோத்தையும் தின்னுட்டு சும்மா சோத்தையும் தின்னுட்டு ஒரு வேலையும் செய்யாம உறங்கிட்டே இருந்தா உடம்பு தான் வலிக்குது. என் மருமக ஒண்ணு என்ன வேலை பார்க்க சொல்லல, நான் தான் செய்யறேன். என்னால முடிஞ்ச வேலையை நான் செஞ்சுட்டு இருக்கேன். அதுதான் என் உடம்பு சுறுசுறுப்பா இருக்கு. உனக்கு நட்டி?
ஆனா நீ இப்படி நினைச்சிட்டு இருக்க. ஆனா உன் மருமவா
இங்க பாருட்டி, நீ எதுக்கு வந்திருப்பேன்னு எனக்கு நல்லா தெரியும். என் மருமகளை பத்தி ஏதாவது குத்தம் குறைய சொல்ல வந்திருப்ப. அப்படியே திரும்பி பார்க்காம போயிரு பாத்தியா.
அம்மா பேசாம இருமா, நான் சொல்ற விஷயத்தை மட்டும் நீ கேளு. அப்புறம் நீ மருமவ மருமவன்னு சொல்லுவ. இப்ப சொல்ற என்னால முடிஞ்ச சின்ன சின்ன வேலையை நான் பாக்குறேன்னு. பாரு, உன் மருமவ எல்லா வீட்டு வேலையும் உன் தலையில கெட்ட போறா.
ஏட்டி வாய பேத்துருவேன், பேசாம உன் வீட்டு பக்கம் போயிரு.
ஆமா, மருமகளை பத்தி உண்மையை சொன்னா உனக்கு கோவம் தானே வரும். வேணா பாருமா, இன்னும் ரெண்டு மூணு நாள்ல எல்லா வீட்டு வேலையும் உன் தலையில கட்டிட்டு மருமவ ஹாயா ஆபீஸுக்கு வேலைக்கு போக போறா. அப்ப நீ என்கிட்ட வந்து சொல்லுவ, ஆமாமாக்கா நீ சொன்னதெல்லாம் உண்மைதான், என் மருமவ ஆபீஸுக்கு போறான்னு. மருமவா என்ன வீட்டு வேலைக்காரியாவே மாத்திட்டு அவ ஆபீஸுக்கு போறான்னு. பாத்துட்டே இரு, நீ என்கிட்ட வந்து அழ போறியா நீ இல்லையான்னு.
ஏட்டி கிறுக்கி, நான் எதுக்கிட்டி உங்ககிட்ட வந்து ஆள போறேன்? என்னட்டி சொன்ன? என் மருமவா வேலைக்கு போ போறாளா?
என்னம்மா மருமவ வேலைக்கு போறான்னு சொல்லிட்டு சந்தோஷத்துல துள்ளி குதிச்சிட்டு இருக்க?
ஆமாட்டி, என் மருமக வேலைக்கு போனா நான் சந்தோஷத்துல துள்ளி குதிக்க தான் செய்வேன். ஏன் தெரியுமா? என் மருமகளை வேலை தேட சொன்னதே நான் தான் டி.
ஆ
நானும் முழிக்க டிகிரி படிச்ச பிள்ளை வீட்லயே இருந்துட்டு வீட்டு வேலையே செய்துட்டு இருக்கேன்னு நான் தான் அவள்கிட்ட சொன்னேன், ஏதாவது வேலையை தேடணும். பரவாயில்ல மக்கா, நீ எனக்கு ஒரு நல்ல செய்தி தான் சொல்லிருக்க. என் மருமகளுக்கு வேலை கிடைச்சா ஃபர்ஸ்ட் சந்தோஷப்படியது நான் தான்.
போமாங்க, சந்தோஷப்படுவாளாம் சந்தோஷம்.
ஆமாட்டி.
ஆமா, இப்பவே அவ திமிர்த்தனமா இருக்கா. இன்னும் வேலைக்கு போய் சம்பாதிச்சா நான் பம்பரமா ஆட்டி வைப்பா. சம்பாதிக்க திமிர்ல என்னதான் எல்லா வீட்டு வேலையும் செய்ய சொல்லுவா. செய்ய சொல்லி உன்னை கஷ்டப்படுத்த போறா, பாத்துட்டே இரு.
இங்க பாட்டி, என் மருமகளை பத்தி ரொம்ப தான் குத்தம் சொல்லிட்டு இருக்காத. என்கிட்டயே சொல்லிதான் வச்சிருக்கா. நான் அப்படியே வேலைக்கு போனாலும் உங்களுக்கு காலையிலேயே சாப்பாடு எல்லாம் செஞ்சு வச்சுட்டு தான் போவேன்னு சொல்லியிருக்கா. அது உனக்கு தெரியாமட்டி?
ஆமா, இந்த வயசான காலத்துல தேனு நீ ஆறு பண்ணு சோத்தையே திம்ப. ச்சே.
உனக்கு எனக்கு மேல இவ்வளவு அக்கறையா?
ஆமா, பெத்த தாய் மேல மருமகளை விட மகளுக்கு தான் அதிக அக்கறை கூடுதல்.
அரேட்டி, நீ என் மேல ரொம்ப அக்கறையா தானே இருக்க. பயணிக்காரே காலையிலேயே வேலைக்கு போயிட்டான்னு வச்சுக்க. நீங்க எதிர்த்த வீட்டுல தானே இருக்க. மத்தியானம் இந்த அம்மாவுக்காக நல்ல சூடா சோற பொங்கி மீன் குழம்பு சூட வச்சு கொண்டுதான். என்னடி முழிக்க? இவ எனக்கு பச்சை தண்ணி கூட தரமாட்டா. இவ என் மருமகளை பத்தி குத்தம் சொல்ல வந்துட்டா. மருமகள அந்த வாரியில எடு.
என்ன பண்ணாலும் எங்க அம்மா கிட்ட பருப்பு வேக மாட்டேங்குதே.